மட்டக்களப்பு மண்ணில் முதல் முறையாக வெளிநாட்டு உயர்கல்வி கண்காட்சி இம்மாதம் பதினான்காம் மற்றும் பதினைந்தாம் திகதிகளில் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவர்களுக்கும் ஐக்கிய ராச்சியத்துக்கான விமான பயணச்சீட்டு இலவசம். வணக்கம், இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
விக்கி சுமந்திரன் உடன்படிக்கை, யாழ் நல்லூர் பிரதேச சபையின் ஆட்சி அதிகார ஒப்பந்தம் கைச்சாத்து. ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட வழக்கு, முக்கிய சாட்சியை மிரட்டிய குற்றவாளி கைது. இலங்கையில் மின் கட்டண அதிகரிப்பு, நாணய நிதியத்திடம் கடன் பெறும் நோக்கில் நடவடிக்கை. கீழடி அகழ்வாய்வை அரசியலாக்க வேண்டாம், மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் வலியுறுப்பு. சீனாவுடன் அதிரடியாக ஒப்பந்தம் செய்த ட்ரம்ப் புதிய மாற்றங்களை நோக்கி நகர்வு.
தொடர்பான விரிவான செய்திகள். தமிழ் மக்கள் கூட்டணியும் தமிழரசு கட்சியும் உள்ளூராட்சி மன்ற சபைகளை அமைப்பது தொடர்பிலான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளனர். யாழ் நல்லூர் பிரதேச சபையில் முதல் இரண்டு வருடங்களை தமிழ் மக்கள் கூட்டணிக்கும் இறுதி இரண்டு வருடங்களை இலங்கை தமிழரசு கட்சிக்கும் என்று ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது.
தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் சி வி விக்னேஸ்வரனுக்கும் தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரனுக்கும் இடையே விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் இரு கட்சிகளின் இணக்கப்பாடு தொடர்பிலான ஒப்பந்தத்தில் இரு தரப்பினரும் விக்னேஸ்வரனின் கொழும்பு இல்லத்தில் நேற்றைய தினம் புதன்கிழமை கையெழுத்திட்டுள்ளனர். நல்லூர் பிரதேச சபையில் தமிழரசிற்கு ஏழு ஆசனங்களும் தமிழ் மக்கள் கூட்டணிக்கு ஆறு ஆசனங்களும் கிடைத்திருந்த நிலையில் முதல் இரு வருடங்களை தமிழ் மக்கள் கூட்டணிக்கும் இறுதி இரு வருடங்களை தமிழரசிற்கும் என்று ஆட்சி அதிகார ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை வைத்தியசாலையை மீட்டெடுப்போம் என அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் தெல்லிப்பளை கிளை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வினைத்திறனற்ற வைத்தியசாலை நிர்வாகியின் பொறுப்பற்ற செயற்பாடுகள் காரணமாக வைத்தியசாலை பல்வேறு நிர்வாக சிக்கல்களை சந்தித்து வருவதாகவும் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை மண்ணின் புகழ் பூத்த எங்கள் வைத்தியசாலை போர் மற்றும் இடப்பெயர்வுகளின் பின்னர் இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டிலிருந்து புதிய இடத்தில் இயங்க ஆரம்பித்திருந்தது. குறுகிய காலத்தில் துரித வளர்ச்சியடைந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அடுத்ததாக வடமாகாண மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்கின்ற வைத்தியசாலையாக தன்னை தரமுயர்த்தி மிடுக்கோடு விளங்குகின்றது. விசேட பிரிவுகளாக மனநல மருத்துவ பிரிவு மற்றும் புற்றுநோய் பிரிவுகளை தன்னகத்தே கொண்டு அளப்பெரும் மருத்துவ பணியை ஆற்றி வரும் மகத்தான வைத்தியசாலையாக காணப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் கடந்த இரண்டு வருடங்களாக வினைத்திறனற்ற வைத்தியசாலை நிர்வாகியின் பொறுப்பற்ற செயற்பாடுகள் காரணமாக அது பல்வேறு நிர்வாக சிக்கல்களை சந்தித்து வருவதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் தெல்லிப்பளை கிளை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதனால் வைத்தியசாலை ஊழியர்களின் பாதுகாப்பற்ற நிலை தொடர்பில் மாகாண மற்றும் மத்திய சுகாதார உயர் மட்டங்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தும் இன்று வரை ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படவில்லை எனவும் தெரிவித்துள்ளனர். வைத்தியசாலையின் இந்த விரும்பத்தகாத நிலைமை பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக அண்மையில் அடையாள பணிப்புறக்கணிப்பு போராட்டம் ஒன்றையும் நடத்தியுள்ளதாகவும் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் தெல்லிப்பளை கிளை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இந்தியாவின் இணக்கப்பாடு இன்றி இரு நாடுகளுக்கும் இடையிலான உடன்படிக்கையை நடைமுறைப்படுத்த முடியாது என Sri Lanka அரசாங்கம் அறிவித்துள்ளதாக பிவித்துருக்கெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கட்சியின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையில் கடந்த ஏப்ரல் மாதம் ஐந்தாம் திகதி ஏழு உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டன. தகவல் அறியும் சட்டத்தின் அடிப்படையில் இந்த உடன்படிக்கைகள் தொடர்பிலான தகவல்களை பெற்றுக்கொள்ள உரிய அமைச்சுக்களுக்கு கடிதங்களை எழுதியதாக உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். எண்ணெய் தாங்கி அபிவிருத்தி, மின் கம்பிகள் மூலம் இந்தியாவுடன் இணைப்பை ஏற்படுத்துதல் மற்றும் கிழக்கு அபிவிருத்தி திட்டம் போன்ற விடயங்கள் குறித்த அமைச்சுக்கள் உடன்படிக்கை பற்றிய விவரங்களை வெளியிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். எனினும் டிஜிட்டல் விவகார அமைச்சு செய்து கொண்ட உடன்படிக்கை பற்றிய விவரங்களை வெளியிடுவதற்கு இந்தியாவின் இணக்கப்பாடு தேவை என பதிலளித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்தியாவின் இணக்கப்பாடு இன்றி உடன்படிக்கை பற்றிய விவரங்களை வெளியிட முடியாது என டிஜிட்டல் விவகார அமைச்சு அறிவித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் விவகார அமைச்சு மற்றும் எரிசக்தி அமைச்சு என்பன இந்தியா என்ற பெயரில் இருக்கும் இரண்டு நாடுகளுடன் ஒப்பந்தம் கைச்சாத்திட்டுள்ளனவா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஏனெனில் கிழக்கு அபிவிருத்தி குறித்து இந்தியாவுடன் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கை விவரங்களை எரிசக்தி அமைச்சு வெளியிட்டுள்ளது. எனினும் டிஜிட்டல் விவகார அமைச்சு இந்தியாவுடன் செய்து கொண்ட உடன்படிக்கை பற்றிய விவரங்களை வெளியிட மறுத்துள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியாவுடனான உடன்படிக்கையில் அந்நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு பிரச்சினை ஏற்படக்கூடும் என கருதப்படக்கூடிய மின்கம்பி இணைப்பு மற்றும் எண்ணெய் குழாய் பற்றிய விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. டிஜிட்டல் அமைச்சு மட்டுமே எவ்வாறான ஒரு பதிலை வழங்கியுள்ளது என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். டிஜிட்டல் அமைச்சு இந்தியாவுடன் செய்து கொண்ட உடன்படிக்கையை ஏன் மூடி மறைக்க முயற்சிக்கின்றது என உதய கம்மன்பில கேள்வி எழுப்பியுள்ளார்.
சர்வதேச நாணய நிதியத்தின் அடுத்த கட்ட தவணையை பெறுவதற்காக மின்சார கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக Sri Lanka எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மின்சார கட்டண அதிகரிப்பு தொடர்பான விசேட கூற்றொன்றை முன்வைத்து கருத்து தெரிவிக்கும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
අද මධ්‍යම රාත්‍රියේ සිට විදුලි ගාස්තු.
மின் கட்டண அதிகரிப்பு மக்கள் ஆணையை மீறும் செயலாகும். மக்களின் குரலுக்கு செவி சாய்க்காத போக்காகும். ஜனாதிபதி தேர்தலின் போது ஜனாதிபதி anura kumara dissanayake மின் கட்டணத்தை ஒன்பதாயிரத்திலிருந்து ஆறாயிரமாகவும் மூவாயிரத்தை இரண்டாயிரமாகவும் குறைப்போம் என்று சொன்னார். மின்சார கட்டணத்தை முப்பத்தி மூன்று வீதத்தால் குறைப்போம் என்று மேடை மேடையாக பிரச்சாரம் செய்தார். பொது தேர்தலில் அந்த கட்சி வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றியை ஈட்டி நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை தனதாக்கிய சந்தர்ப்பத்திலும் கூட மின்சார கட்டணத்தை முப்பத்தி மூன்று வீதத்தால் குறைத்திருக்க வேண்டும். ஆனால் அது நடக்கவில்லை. நாட்டு மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை அப்பட்டமாக மீறி ஜனாதிபதியே தான் வெளியிட்ட அறிக்கைகளை பொய்யாக்கும் வகையில் நடந்து கொண்டுள்ளார். மின்சார கட்டணத்தை பதினைந்து வீதத்தால் அதிகரிக்க தற்போது இந்த அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை நாட்டின் மின்சார நுகர்வோரின் அடிப்படை உரிமைகளை அப்பட்டமாக மீறும் செயலாக காணப்படுகிறது. சர்வதேச நாணய நிதியத்தின் அடுத்த கட்ட தவணையை பெறுவதற்காக மின்சார கட்டணம் இவ்வாறு அதிகரிக்கப்பட்டுள்ளன. நீடிக்கப்பட்ட கடன் வசதியை பெற வேண்டுமானால் மின்சார கட்டணங்களை அதிகரிக்க வேண்டும் என்ற நிபந்தனையை சர்வதேச நாணய நிதியம் விதித்துள்ளது. திசை காட்டி தலைமையிலான ஜேவிபி தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் புதிய சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தம் ஒன்றையும் இணக்கப்பாடொன்றையும் எட்டுவோம் என வாக்குறுதி அளித்திருந்தது. என்றாலும் ஆட்சிக்கு வந்தவுடன் தனது ஆணையை மீறியுள்ளதுடன் முந்தைய ஆட்சியாளர்களின் சர்வதேச நாணய நிதிய இணக்கப்பாட்டை அவ்வாறே முன்கொண்டு செல்கிறது. இந்த அரசாங்கம் மக்கள் ஆணையை மீறி செயற்படுகிறது.
ஊடகவியலாளர் பிரகீத் எக்னெலிகொட கடத்தல், கொலை மற்றும் காணாமல் போனது தொடர்பான மேல் நீதிமன்ற விசாரணையில் முக்கிய குற்றவாளியான இராணுவ புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற பிரிகேடியர் ஷம்மி குமாரரத்ன கைது செய்யப்பட்டுள்ளார். முக்கிய சாட்சியை அச்சுறுத்திய குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
ஊடகவியலாளர் பிரகீத் எக்னெலிகொட இரண்டாயிரத்து பத்து ஜனவரி இருபத்தி நான்கு அன்று காணாமல் போகச் செய்யப்பட்டார். அதன் பின்னர் நடத்தப்பட்ட விசாரணைகளில் அவர் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. இந்த வழக்கு தொடர்பாக சட்டமா அதிபர் கொழும்பு நிரந்தர மேல் நீதிமன்ற விசாரணையில் ஓய்வு பெற்ற பிரிகேடியர் சம்மி குமாரரத்ன உட்பட பத்து பேருக்கு எதிராக குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செய்துள்ளார். தற்போது அவர்களுக்கான விசாரணை நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் இன்று திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் எக்னெலிகொட வழக்கின் முக்கிய சாட்சியான சுரேஷ்குமாரை ஓய்வு பெற்ற பிரிகேடியர் குமாரரத்ன பலமுறை மிரட்டியதாக பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் சாட்சியங்களை பாதுகாப்பதற்கான அதிகார சபையின் விசாரணை அதிகாரி முறையிட்டார். ஓய்வு பெற்ற பிரிகேடியரின் தனிப்பட்ட தொலைபேசி எண்ணை பயன்படுத்தி பலமுறை மிரட்டல்கள் விடுவிக்கப்பட்டதாக அவர் மன்றில் முறையிட்டார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் ஆறாம் தேதியன்று முன்னாள் ராணுவ அதிகாரி ஒருவரால் அதே தொலைபேசி எண்ணிலிருந்து சாட்சிக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டது. இந்த நிலையில் சாட்சிகளை அச்சுறுத்த பயன்படுத்தப்பட்ட தொலைபேசி எண் ஆராயப்பட்டு சரிபார்க்கப்பட்டுள்ளதாக விசாரணை பிரிவின் அதிகாரி நீதிமன்றத்திற்கு உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த உண்மைகளை கருத்தில் கொண்டு ஓய்வு பெற்ற பிரிகேடியர் சம்மி குமார் ரத்னவை எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அத்துடன் நடந்து வரும் விசாரணைகளுக்காக எதிர்வரும் பதிமூன்றாம் தேதியன்று நிரந்தர மேல் நீதிமன்ற விசாரணையில் அவரை முன்னிலைப்படுத்துமாறு திருகோணமலை நீதிமன்றம் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளது.
Sri Lanka ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சரத்குமார நாயக்க மற்றும் உலகளாவிய மாற்றத்துக்கான டோனி பிளேயர் நிறுவனத்தின் அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது.
Sri Lanka புதிய அரசாங்கத்தின் வேலை திட்டங்களின் முன்னுரிமைகளை இனங்கண்டு அதற்கு ஆதரவளிக்கும் நோக்கில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு, கமத்தொழில் அமைச்சு, ஏற்றுமதி அபிவிருத்தி சபை மற்றும் முதலீட்டு சபை ஆகியவற்றால் செயற்படுத்தப்படும் திட்டங்களை ஆய்வு செய்து அவற்றின் முன்னுரிமைகளை அடையாளம் கண்டு அவற்றிற்கான நிதி மற்றும் தொழில்நுட்ப ஆதரவை வழங்குவது குறித்து இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. டோனி பிளேயர் நிறுவனத்தின் அதிகாரிகளினால் மேற்கொள்ளப்படும் உலகளவிய மாற்றத்திற்கான இந்த களப்பயணத்தின் போது ஒவ்வொரு அமைச்சுக்கும் சென்று வேலை திட்டங்களை உன்னிப்பாக கண்காணித்திருப்பதுடன் வேலை திட்டங்களுக்கு ஆதரவளிப்பது தொடர்பில் இங்கு இணக்கம் காணப்பட்டுள்ளது.
ஜெர்மனிய கூட்டாட்சி குடியரசிற்கு நேற்றைய தினம் இரண்டு நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள Sri Lanka ஜனாதிபதி பல்வேறு சந்திப்புகளை நடத்தியுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கான புதிய வழிகள் குறித்து இங்கே விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
ஜேர்மனிய கூட்டாட்சி குடியரசிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஜேர்மன் ஜனாதிபதி பிராங்க் வோல்டர் ஸ்டெயின்மியரினால் நேற்றைய தினம் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. பெர்லினின் பெல்வீவ் மாளிகைக்கு சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜேர்மன் முப்படை மரியாதையுடன் வரவேற்கப்பட்டதுடன் முப்படைகளின் அணிவகுப்பையும் பார்வையிட்டார். உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வின் பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஜேர்மன் ஜனாதிபதி பிராங்க் வோல்டர் ஸ்டெயின்மெயருக்கும் இடையில் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றன. இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார மற்றும் சர்வதேச உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டதுடன் தொழில் பயிற்சி மற்றும் சுற்றுலா கைத்தொழில் ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்தும் இங்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பெர்லினின் வோல்ட் ஆஃப் எஸ்டோரியா ஹோட்டலில் ஜேர்மன் வெளியுறவு அமைச்சர் ஜோஹான் வோடஃபுல்லை சந்தித்து கலந்துரையாடினார். அரசாங்க முன்னுரிமைகளின் அடிப்படையில் வர்த்தகம், டிஜிட்டல் பொருளாதாரம், முதலீடு மற்றும் தொழில் பயிற்சி வாய்ப்புகள் உட்பட இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கான புதிய வழிகள் குறித்து இங்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
கீழடி அகழ்வாய்வு குறித்த ஆய்வுகளை அரசியலாக்காமல் மேலும் அறிவியல் பூர்வமான தரவுகளை சேகரிப்பதில் மத்திய அரசுக்கு தமிழக அரசு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என மத்திய கலாசாரத்துறை அமைச்சர் கஜேந்திரநாத் சிங் ஜெகாவத் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ்நாடு அரசு நடத்திய அகழாய்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுவிட்ட நிலையில் முதல் மற்றும் இரண்டாம் கட்ட முடிவுகளை ஒன்றிய அரசு வெளியிடவில்லை என பல தரப்பிலும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் தாங்கள் எந்த அறிக்கையையும் வெளியிட சிறிதும் தயங்கவில்லை என கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்துள்ளார். உண்மையில் இதுபோன்ற ஆராய்ச்சிகள் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டால் தாங்களும் தமிழ்நாட்டு அரசுடன் சேர்ந்து பெருமை கொள்வோம் எனவும் அவர் குறிப்பிட்டார். ஆனால் இன்றைய அறிவியல் உலகில் ஏற்றுக்கொள்ளல்களுக்கு தங்களுக்கு இன்னும் அறிவியல் பூர்வமான வலுவான ஆதாரங்கள் தேவை என சுட்டிக்காட்டினார். அதனால் தான் அகழ்வாராய்ச்சி தரவுகளை அரசியலாக்க அவசரப்படுவதற்கு பதிலாக அறிவியல் பூர்வமான கூடுதல் தரவுகள் கிடைக்கும் அளவிற்கு ஆராய்ச்சிகளை தொடர விரும்பும் மத்திய அரசிற்கு ஆதரவளிக்குமாறு தமிழக அரசிடம் கேட்டுக்கொள்வதாக அவர் குறிப்பிட்டார். தமிழக அரசு ஏன் ஒத்துழைக்க தயங்குகின்றது என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை எனவும் அவர் தனது பதிவில் மேலும் தெரிவித்தார்.
லண்டனில் நடந்த பேச்சுவார்த்தைக்கு பின்னர் அமெரிக்காவும் சீனாவும் ஒரு புதிய ஒப்பந்தத்தை எட்டியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க நிறுவனங்களுக்கு அரிய மண் உலோகங்களை வழங்க சீனா ஒப்புக்கொண்டதாகவும் அதற்கு ஈடாக சீன மாணவர்களுக்கான விசாக்களை கட்டுப்படுத்தும் திட்டத்தை அமெரிக்கா நிறுத்தும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மே மாதம் ஒப்பந்தம் ஒன்று செய்யப்பட்டதிலிருந்து இரு நாடுகளுக்கும் இடையில் வர்த்தக சிக்கல்களை சரி செய்ய பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டன. இதற்கமைய இரு நாடுகளும் ஒன்றுக்கொன்று விதித்த அதிக வரிகளில் சிலவற்றை குறைத்துக் கொண்டன. ஆனால் சீன ஏற்றுமதிகளை அனுமதிப்பது மற்றும் தொழில்நுட்ப மற்றும் மாணவர் விசாக்களுக்கான அமெரிக்க வரம்புகள் உள்ளிட்ட சில சிக்கல்கள் தொடர்ந்தன. இதனையடுத்து இரு நாடுகளைச் சேர்ந்த தலைவர்களும் பொருளாதார வர்த்தக நிபுணர்களும் கட்டமைப்பு ஒப்பந்தம் ஒன்றை உருவாக்கும் நோக்கில் செயற்பட்டனர். இந்த ஒப்பந்தம் ஒரு சிறிய முன்னேற்றம் மட்டுமே என நிபுணர்கள் கூறினாலும் இரு நாடுகளுக்கும் இடையேயான மோதலை கட்டுப்படுத்த இது உதவுகின்றது. எவ்வாறாயினும் அமெரிக்க சீன உறவை வலுப்படுத்தும் முழுமையான வர்த்தக ஒப்பந்தம் இது அல்ல என பொருளியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
விக்கி சுமந்திரன் உடன்படிக்கை, யாழ் நல்லூர் பிரதேச சபையின் ஆட்சி அதிகார ஒப்பந்தம் கைச்சாத்து. ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட வழக்கு, முக்கிய சாட்சியை மிரட்டிய குற்றவாளி கைது. இலங்கையில் மின் கட்டண அதிகரிப்பு, நாணய நிதியத்திடம் கடன் பெறும் நோக்கில் நடவடிக்கை. கீழடி அகழ்வாய்வை அரசியலாக்க வேண்டாம், மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் வலியுறுப்பு. சீனாவுடன் அதிரடியாக ஒப்பந்தம் செய்த ட்ரம்ப் புதிய மாற்றங்களை நோக்கி நகர்வு.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.